அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். பெரும்பாலும் காலையில் எழுந்தவுடன் என் முகத்தை நானே பார்த்து கொள்வது கண்ணாடியில் ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறேன். அப்படி இன்று பார்த்தவுடன் என்னுடைய தலையும் மீசையும் முற்றிலுமாக நரைத்து போய் ஒரு முதிய தோற்றத்தை எனக்கு தந்து கொண்டிருந்ததை சற்று வருத்தமாகவே எண்ணி பார்த்தேன். இதுபோல் நரை பற்றி, முதுமை பற்றி சங்ககால புலவர்கள் ஏதேனும் கூறியிருக்கிறார்களா என்பதை அறிய விழைந்தேன். அப்பொழுது எனக்கு நினைவுக்கு வந்தது நரை இல்லா தலைபடைத்த பிசிராந்தையார் பற்றிதான். பிசிராந்தையார் அதற்கு மட்டுமல்ல, அவருடைய மானசீகமான நட்பும் வடக்கிருந்த கோப்பெருஞ்சோழனை தேடிச் சென்ற அந்த பாங்கும் என்னுடைய நினைவுக்கு வந்தது. எனவே அவரை பற்றி சிறிது சற்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று கருதுகிறேன். பெரும்பாலும் பழக்கம் அதிகமின்றி பார்த்ததுமே ஒட்டிக்கொள்ளும் நட்புகள் சிலவற்றை உலகியலில் அவ்வப்போது காண முடியும். நம் ரசனையோடும் நம் அலைவரிசையோடும் அவர்கள் ஒத்துப்போகிறார்கள் என்பதை மனம் தானாகவே இனம் கண்டு கொள்வதால் நேர்வதே அது. மனங்கள் ஒட்டிக்கொள்வதற்கு நெடுநாள் பழக்கம் தேவையில்லை. ஒத்த மனங்கள் ஒட்டிக்கொள்வதற்கு நெடுநாள் பழக்கம் தேவையில்லை. ஒத்த உணர்வுகளே போதும் என்பதையே புணர்ச்சி பழகுதல் வேண்டா, உணர்ச்சிதான் நட்பாங் கிழமை தரும் என்கிறது ஒரு குறள். ஒருவரை ஒருவர் பார்க்காத நிலையிலும் ஒட்டிக்கொள்ளும் அபூர்வ நட்புகள் நம்முடைய சங்கமத்தில் இருப்பது போல உண்டு. அவற்றில் ஒன்றுதான் சங்க புலவர் பிசிராந்தையாருக்கும் கோப்பெருஞ்சோழனுக்கும் இடையிலானது. அவன் வடக்கிருந்து உண்ணா நோன்பிருந்து உயிர்விடத் துணிந்திருக்கும் நிலையிலும் அவரை காண ஏங்குகிறது அவரது மனம். அவன் மேற்கொண்டிருக்கும் நோன்பு பற்றி ஏதும் அறியாமலேயே அவனுக்காக வேண்டுமென்ற தாகத்துடன் அவனை தேடி வருகிறார் புலவர். அவர் வருவதற்குள் அவன் இறந்து விடுவதால் அவர்களது நட்பு சந்திப்பு நிகழாமலேயே போனாலும் தமிழ் இலக்கிய உலகில் அந்த இருவரின் பெயர்களும் இரட்டையர்களைப் போல நட்பு என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற உதாரணமாக எப்போதும் சேர்ந்தே சொல்லப்படுகின்றன, போற்றப்படுகின்றன. பிசிராந்தையாரின் பல பாடல்கள் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ள போதும் என்றைக்கும் அவரது பெயர் சொல்லும் பாட்டாக மட்டுமின்றி மனித வாழ்க்கை எப்படி அமைந்தால் நன்றாக இருக்கும் என்ற பாடம் கற்பிக்கும் பாடலாக, அதற்கான இலக்கணத்தை வரையறையை தன் வகுத்து தரும் அற்புத பாடலாக அமைந்திருக்கிறது இந்த கீழ்காணும் புறப்பாடல்.
பாடலை பார்ப்போம். யாண்டு பலவாக நரையுல ஆகுதல் யாங்காகியர் என வினவுதிராயின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர். யான் கண்டனையர் என் இளையவரும் வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும் அதன் தலை ஆன்றவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் யான் வாழும் ஊரே. பாருங்கள், எப்படி எல்லாரையும் கோர்த்து விட்டிருக்கிறார் பாருங்கள். பிசிராந்தையார் வயதில் மூத்தவராக இருந்த போதும் கொஞ்சம் கூட நரை திரை சுருக்கம் இல்லாதவராக, வயதுக்கும் தோற்றத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவரைப் போல் இருப்பதைக் கண்டு சிலர் வியப்புற்று கேட்கும் கேள்விக்கு இவர் கூறும் விடையாக இப்புறப்பாடல் அமைந்திருக்கிறது. ஒரு மனிதன் மன நிறைவோடு கவலைகள் இன்றி வாழ்வதற்கேற்ற சூழல் மட்டுமே அவனுக்கு அமைந்தால் அப்போது முதுமையும் சுமையில்லை. அங்கே இளமையின் துடிப்பும் உற்சாகமும் பீரிட்டு கொப்பளிக்கும். பிசிராந்தையாருக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு அமைந்துள்ளது. அவ்வாறான ஒரு சூழலில்தான் அவர் பாடல் படிப்படியாக தெளிவாக்கிக் கொண்டே வருகிறது, எப்படி அவர் நரைதிரை சுருக்கமில்லாமல் இருக்கிறார் என்று. முதலில் அவர் எடுத்துக்கொண்ட அம்சம் தனது வீடு. அங்கே அவர் மனைவி மாட்சிமையுடைய குணங்கள் பொருந்தியவளாக, மாண்ட என் மனைவி. இங்கே மாண்ட என்னும் சொல் சங்க தமிழ் வழக்கின்படி மாட்சிமை என்னும் பொருளில் கொல்லப்பட வேண்டும். மனைமாட்சி என்ற தொடரை வள்ளுவத்திலும் காணலாம். நல்லவளாக, அவருக்கு இணக்கமானவளாக இருந்திருக்கிறாள். அது ஒன்றே அவருக்கு பெரும் பேராகி நிம்மதியை அளித்து கவலைகளை துரைத்து விடுகிறது. இந்த பாடலை சொல்வது ஒரு கால் பெண்ணாக இருந்தால் அவள் கணவன் அப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பால் உணரலாம். அடுத்து அவர் கூறுவது தனது மக்கட் செல்வங்களை பற்றி. குழந்தைகள் இல்லாத வீடு பிற எத்தனை செல்வங்களால் நிரம்பி வழிந்தாலும் முழுமையை அடைவதில்லை. மயக்குறு மக்களை இல்லார்க்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே என்கிறது பாண்டியன் அறிவுடை நம்பியின் பாடல். மக்கட் செல்வத்தால் வீடு நிரம்பியிருப்பதை பற்றி சுட்டும் மக்களும் நிரம்பினர் என்னும் தொடரில் அதனுடன் கூடவே மற்றுமொரு செய்தியும் பொதிந்திருக்கிறது. நிரம்புதல் என்பது எண்ணிக்கையால் நிரம்பியிருப்பது மட்டுமல்ல, அந்த மக்கள் அறிவாலும் ஆளுமையாலும் நிரம்பியிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மக்கள் பேறு தனக்கு வாய்த்திருப்பதையே இங்கு பெருமையாகச் சொல்கிறார் பிசிராந்தையார். மனைவி மக்களால் வீட்டில் கிடைத்துவிட்ட அமைதியை தக்க வைத்துக் கொள்ள புற உலகும் புறச்சூழலும் துணை வர வேண்டியது அடுத்த படிநிலை. எனவே யான் கண்ட அணையர் என் இளையரும் என அடுத்த வட்டத்தில் இருக்கும் தன் ஏவலர்களாகிய இளையோர்களை பற்றி குறிப்பிடுகிறார் புலவர். ஆனால் இளையவர் என்ற சொல்லை தம்பியர் சுற்றத்தினர் என்னும் பொருளில் எடுத்துக்கொண்டாலும் பாடலின் மொத்த நயத்துக்கும் பொருளுக்கும் ஊறு நேர்ந்து விடாது என்ற போதும் பெரும்பாலான உரைகாரர்கள் ஏவலர் என்ற பொருளையே குறியிடுவதால் நாமும் அதையே எடுத்துக்கொள்ளலாம். பணி செய்யும் இடத்தில் நம் குறிப்பறிந்து துணை புரியும் உதவியாளர்களின் பங்கு மகத்தானது. நாம் ஒன்றை நினைக்க அவர்கள் வேறொன்றை செய்யும் போது அல்லது நாம் கூறியதை கூறியதை புரிந்து கொள்ள தவறியது நம் வேகத்துக்கு ஈடுகொடுக்க இயலாமல் திணறும்போது நம் வேலையே முற்றும் கோணலாகி விடுகிறது. இன்றைய வேகமான அலுவலக வாழ்க்கை சூழல்களில் மிகுதியாகவே அதை நாம் உணர்ந்து வருவதால் அன்றைய பரபரப்பற்ற வாழ்வு தளத்திலும் கூட அதற்கு முதன்மை தந்து சங்கப்புலவர் பாடியிருக்கும் திறம் உண்மையிலேயே வியப்பளிக்கிறது. பாடலின் இறுதி கட்டத்தில் நாட்டு மன்னனையும் நாட்டில் வாழும் சான்றோரையும் எடுத்துக்கொள்கிறார் புலவர். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்கிறது மற்றும் ஒரு புறப்பாடல். முடியரசாட்சி நிலவிய அன்றைய சமூக அமைப்பிலும் குடியாட்சியை கை கொண்டிருக்கும் இன்றைய சமூக தளத்திலும் அரசு இயந்திரம் பழுதின்றி செயல்படும் போது சாமானிய மக்கள் அமைதியான நல்வாழ்வு வாழ்வது சாத்தியமாகும். அதிலும் குறிப்பாக தீயது விளைவிக்காத அரசமைப்பு உறுதியாக வேண்டும். இதையே வேந்தனும் அல்லவை செய்யான் காக்கும் என்ற தொடரில் குறிப்பிடுகிறார் பிசிராந்தையார். அல்லவை செய்யாமல் இருப்பது ஒன்று, நல்லதை செய்து குடிமக்களை காப்பது மட்டும் ஒன்று. இந்த இரண்டும் பொருந்திய அரசன் தன் ஊரில் இருப்பதில் பெருமிதமடைந்து அதனாலேயே நான் கவலையில்லாத மனிதனாக களிப்புடன் வாழ்வது சாத்தியமாக இருக்கிறது என்கிறார் அவர். அரசன் அல்லது அரசு தன் பணியிலிருந்து வழுவிச் செல்லும் போது, தவறிழைக்கும் போது அங்குள்ள அறிவில் மேம்பட்ட சான்றோர் அதை தட்டி கேட்டு மன்னனை இடித்துரைப்பவர்களாக நல் வழியில் செலுத்துபவர்களாக இருக்க வேண்டுமே தவிர அவன் செய்யும் தவறுகளுக்கெல்லாம் பக்கமேளம் கொட்டுபவர்களாக அவர்கள் இருத்தலாகாது. இப்பொழுது நாம் நாம் யாருக்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்ற அநீதியை தட்டி கேட்கும் துணிவு கொண்டோர் நன்கு கற்றவர்கள் மட்டுமல்ல, பலன் புலன்களின் ஆசைக்கும் அடிமையாகி விடாதவர்கள் அவர்கள். அத்தகையோரே கொள்கை பிடிப்பு உடையவர்களாக எந்த தவறு நடந்து போ நடந்தாலும் அதை காக்கும் தடுப்பு அரண் போன்றவர்கள். அத்தகைய உரம் படைத்த பெரியோர்களையே ஆன்றவைந்து அடங்கிய கொள்கை சான்றோர் பலர் என குறிப்பிடுகிறது பாடல். தான் வாழும் ஊரில் இத்தனை நலன்களும் ஒரு சேர அமைந்திருப்பதாலேயே நரை திரை ஏற்படும் அளவிற்கு எனக்கு என்ன மனக்கவலை என மகிழ்ச்சியோடு கூறுகிறார் பிசிராந்தையார். அவர் கூறும் புற வாழ்க்கை சூழல் யதார்த்தத்திலிருந்து விலகி கற்பனை உலகாக இன்று நமக்கு படலாம். ஆனாலும் எதிர்கால சந்ததியின் நலனுக்காக வேணும் அந்த புத்துலகை சமைத்து தந்தாக வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்னும் செய்தியே இப்பாடலின் சாரம். நம் முன்னோர் என்று பொதுநல விரும்பிகள், எப்போதுமே நம்முடைய முன்னோர் பொதுநல விரும்பிகள். அதனால்தானே நானும் அவர் வழி சென்று இந்த பாடலை பதிவு செய்தேன். நீண்ட பதிவை படித்தமைக்கு நன்றி. மீண்டும் இன்னொரு நாளில் இன்னொரு பாடலின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.